வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல Innova போட்டாங்கல்ல சார் வந்து 10 நாள் டைம் கேட்டாரு. அதனால இப்போ டெலிவரி. ஆனா நடுவுல நிறைய பேர் கேட்டீங்க, கேட்டவங்களுக்கு நான் கொடுக்கல, தப்பா நினைச்சுக்காதீங்க. ஒருத்தர் கை நீட்டி என்கிட்ட காசு கட்டிட்டாங்கன்னா அது வேற ஆளுக்கு நாங்க கொடுக்க முடியாது, அது தப்பு. அதனால நம்ம பண்ணல. இது யாரு வேணா அவங்க மரும புள்ள கத்தார்ல இருக்காரு, அவர் தான் வண்டி எடுக்கிறாரு. வெளிநாட்டுல இருந்து வராரு, இன்னும் 2 நாள்ல வந்துருவாரு. அதுக்கு முன்னே நம்ம வண்டி எடுத்து போய் வீட்டா நிக்க வச்சிருந்தோடனே வண்டி எடுக்கிறாரு. அட்வான்ஸ் கட்டியிருந்தாரு. இன்னைக்கு டெலிவரி. டொயோட்டா Innova போட்டாங்களே, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இனோவாவே இப்ப நம்மள்ட்ட எதுவுமே இல்லைங்க, பெரிய வண்டி எதுவுமே இல்லை. அந்த பொலியரோ கூட இன்னைக்கு வந்துட்டாங்க ஆளு. அந்த பொலியரோ கொடுத்துட்டேன் 2 நாளைக்கு முன்னே. பொலியரோவும் போயிடுச்சு, ஜைலோவும் போயிடுச்சு. இதுக்கு முன்ன வந்த இனோவா நிறைய வண்டி கொடுத்துட்டேன். இப்ப டவரா மட்டும் தான் பெரிய வண்டின்னு இருக்குது, மீதி எல்லாம் சின்ன வண்டிங்க. ஜென் எக்ஸிலோ, ஆல்டோ, அப்புறமா இண்டிகா, டாடா ஜஸ்ட் இருக்கு. இப்போ ஆம்பூர் தான் ஒரு கஸ்டமர். ஆனா ஆள் இருக்கிறது உங்க மரும புள்ள கத்தார்ல இருக்காரு, அவர் தான் எடுக்கிறாரு.
சவுதி.
அதை புக்கு கொடுக்குறேன், அவர் கமான்னு சொல்லுவாங்க, கேட்டுங்க, வாங்கிக்கோங்க, பேசுங்க.
கத்தார் கத்தார் கத்தார். என் பேர் அமரேசன். நாங்கள் ஆம்பூர்லேருந்து வந்திருக்கோம். வண்டி ஐயா இருக்குதுன்னு சொன்னார். உடனே வந்து பார்த்தோம், எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு வண்டி. உடனே நாங்கள் அட்வான்ஸு கட்டிட்டு போனத உடனே 10-11 நாள் டைம் வச்சார். அதுக்குள்ளேயே வந்து வண்டி எங்களுக்கு அர்ஜென்ட்டாக தேவைன்றதுக்காக நாங்கள் உடனே பணத்தை கட்டி வண்டியை டெலிவரி பண்ணுறோம்.
இன்ஜின் ஏசிலாம் எப்படி இருக்கு? நீங்க நினைச்ச
ஏசி அதெல்லாம் நல்லா அருமையாக இருக்குது. வண்டி பக்காவாக இருக்குது. இன்ஜின் எல்லாம் நல்லா இருக்குது. எந்த ஒரு குறைவும் இல்லை.
மன திருப்தியா?
மன திருப்தியாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க சார்,
இனிமே ஆண்டவன் பார்த்து.
புது பேட்டரியே போட்டு எங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதெல்லாம் சந்தோஷமான ஒரு காரியம்.
சரி சரிங்க சார். யாரு உங்க மரும பிள்ளை அதுவும் சொல்லுவீங்க?
என் மருமக்களை எட்வின் தாமஸ் வந்து கத்தாரில் இருக்காங்க. அங்கேருந்து அவங்களுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு வண்டி தேவைன்றதுக்காக உடனடியாக வந்து இங்கே வாங்கணும்.
சரி சார், ரொம்ப நன்றி, நன்றிங்க, நன்றி. ஓகே, சோல்ட் ஆயிடுச்சு, கொடுத்துட்டேன். இந்த இனோவா நம்பி வந்துடாதீங்க, ஏன்னா நிறைய பேர் வந்தீங்க இனோவா எப்படியாவது கொடுங்கன்னு. முடிஞ்சிச்சு. முடிஞ்ச வண்டியை நம்ம ஒருத்தர் கை காசு கட்டிட்டாருன்னா அது என்ன சூழ்நிலைன்னா நாங்கள் வேற ஆளுக்கு மாத்தி கொடுக்க மாட்டோம். அந்த மாதிரி தொழில் நான் செய்யல, நிறைய பேர் செய்யறாங்க, அது எனக்கு பிடிக்காதுங்க. மற்றவங்களுக்கு எப்படியோ நம்மளுக்கு பிடிக்காது. கொடுத்துட்டேன். நல்ல வண்டி Bismillah காசுல 4 டயர் புது டயரோட வந்த வண்டி இனோவா சோல்ட் ஆயிடுச்சுங்க. நம்மளை நம்பி வந்தாங்க, அங்க இருக்கார் ஃபாரின்ல இருந்து வந்து பார்த்து எடுத்துட்டாங்க. கரெக்டான வண்டி கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். தெளிவா அந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. Bismillah cars நம்பி வந்தாங்க. டாப் மாடலு Innova கொடுத்துட்டாங்க. ரூபிஎஸ்சில இருந்து எல்லாமே ஒர்க்கிங்கு, நல்ல வண்டி. அதே மாதிரி அப்டேட் பண்றேன், பார்த்துட்டு வாங்க. வேற வண்டி நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா ஆல்டோ இருக்குங்க. low budget 1.87 தான் போட்டிருக்கேன். வாங்க, பக்கா கண்டிஷன்ல இருக்கு. இருட்டில் உங்களுக்கு ஒரு மாதிரியே தெரியும், ஆனால் வண்டி சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி வண்டி ஆல்டோலாம் நிறைய வரத்தில்லை. இண்டிகாவும் அப்டேட்ல இருக்கு. சூப்பரா இருக்குங்க இந்த இண்டிகா. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். நேரில் வந்து பாருங்க, எல்லா வண்டியும் தெளிவா இருக்கு. தெளிவா இருக்க வண்டி தான் நம்ம கொடுப்போம், எல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். பக்கா கண்டிஷன்ல இருக்கு. இது வந்து ஒன்லி 19,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி.
சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. 19,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. நீங்க எங்க கேட்டாலும் இந்த மாதிரி மாடல் கிடைக்காது. ஃபுல் ஆப்ஷன்ல 19,000 கிலோமீட்டர்ல இருக்கு ஜென் எக்ஸிலோ. அதுவும் பாருங்க. இந்த இனோவா கொடுத்துட்டேன். கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம மதிச்சு நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. கமெண்ட் பண்றவங்க நன்றி. அவங்க ப்ரே பண்ணி எடுத்துன்னு போறாங்க. வண்டி பக்கா கண்டிஷன் கிளம்ப போகுதுங்க. இதே மாதிரி எனக்கு ஒரு டைம் கால் பண்ணிட்டு. பெரிய வண்டிங்க இல்லை, ஒரே வண்டி டவரா மட்டும் தான் இருக்கு. அப்டேட் பண்றேன், ஒன்று ஒன்றா வரும், ஒன்று ஒன்றா போடுறேன். எல்லாமே பாருங்க. வீடியோ பாருங்க. நன்றிங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. நம்ம தெளிவா கொடுப்போம் வண்டிங்களா. இந்த கிளம்பு போதுங்க. சுத்தமான பக்கா கண்டிஷனுங்க வண்டி. நம்பரை வந்து நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். பிஸ்மில்லா காசு எப்பவுமே நல்லா இருக்கும். எல்லாம் கொடுப்போம். சரிம்மா, நல்லபடியா போயிட்டாங்க. கிளம்பிச்சுங்க. வண்டி எப்படி இருக்கு பாருங்க. தெளிவான வண்டி. கட்டினாரு. தெளிவா கொடுத்தா தெளிவா கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டோம். பெஸ்டா கொடுத்த வண்டி. இந்த கிளம்புங்க. வேற வண்டிங்களாம் இருக்கு. வாங்க, நம்பி வாங்க, நல்ல பொருள் கொடுக்குறேன். கால் பண்ணிட்டு வாங்க. பிஸ்மில்லா காசுனாலே தெளிவா கொடுப்போம். வண்டி சோல்ட் அவுட் தாங்க இப்ப அதிகம். சேல்ஸ் ஆடு போடுறதோட வித்தன் போடுறது தான் ரொம்ப அதிகமா இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பொருளா கொடுக்குறேன். பிஸ்மில்லா காசு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றிங்க.